ஃபங்க்ஷன் வேற வருது. நம்ம முடியெலாம் சிக்காக இருக்குது. கை ஃபுல்லாக நகம் வளர்ந்து போயிருக்கு. கால்லையும் பெடிக்கூர் மெனிக்கூர் பண்ணணும். பியூட்டி பார்லர் போகணும். ஏய் மாலா, எங்கே போகிற? அதுவா, ஃபங்க்ஷன் இருக்கு, பியூட்டி பார்லர் போகிறேன்ப்பா. சரி வா, நானே உனக்கு பண்ணி விட்றேன். இப்போ தான் நான் டிமார்ட்டுக்கு போனேன். அங்கே ஒரு மெனிக்யூர் செட் இருந்துச்சா, அது பார்க்க சூப்பராக இருந்துச்சு. நான் உனக்கு பண்ணி விட்றேன், இங்கே வா. நீ பியூட்டி பார்லர்னா போவேணாம், நானே உனக்கு செஞ்சு தரேன். அப்படியா? அப்படி என்ன வச்சிருக்க? இரு வா, உனக்கு நான் காமிக்கிறேன். ஏய், இதான்ப்பா நான் டிமார்ட்டில் வாங்கினேன் மெனிக்யூர் பெடிக்யூர் செட்டு. அப்படியா? இதுக்குள்ளே அப்படி என்னதான் இருக்கும்? பாக்ஸை பார்த்தாலே ரொம்ப அழகாக இருக்கே. உள்ளக்கு அப்படி என்னதான் இருக்கும்? எனக்கு பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கே. ஓப்பன் பண்ணி காமி. இந்த இருப்பா, காமிக்கிறேன். ஏ வாவ், செம்மையாக இருக்குது தெரியுமா? இதான் நான் கம்மி பட்ஜெட்டுக்கு தான்ப்பா வாங்கினேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு தெரியுமா? நான் உனக்கு பண்ணி விட்றேன். ஏய், இதான்ப்பா சிசரு. இது வந்து நம்மளோட தோலை வந்து கட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும் தெரியுமா? இதுதான் நெயில் கட்டர். இது வந்து நம்ம நெயிலை கட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். அப்புறமேட்டு இது உள்ளக்க விரல் அழுக்கு இருந்துச்சுன்னா அதை எடுக்கிறதுப்பா. இது முள் எடுக்கிறது. முள் ஏதாவது குத்திருச்சுன்னா இதை வச்சு ஈஸியாக எடுத்துடலாம் தெரியுமா? அப்புறம் இது கையில் இருக்கிற நெயில் வெட்டினோடனே தூசி இருக்கும்ல, அது எல்லாத்தையும் நம்ம ஷேப்பாக கொண்டு வர்றதுக்கு ஷைனிங்காகவும் இருக்கும். அப்படியா? செம்மையாக இருக்கு எல்லாமே. சரி, எனக்கு டக்குன்னு பண்ணி விடுறியா? சரி இருப்பா, உனக்கு பண்ணி விட்றேன். ஃபஸ்ட்டு என் முடிக்கு பண்ணி விடுறியா? அதான் ரொம்ப கொச கொசன்னு இருக்கு. சரிப்பா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் பண்ணி விடுறேன். சேர்ல இங்கே உட்காரேன். இந்த உட்காரேன்ப்பா.
இரு, உனக்கு நான் சீவி விடுறேன். சரி கீதா. ஒரு வழியாக தலையை பின்னி முடிச்சாச்சு. எவ்வளோ அழகாக இருக்கு பாரேன். நீ பியூட்டி பார்லர் போயிருந்தா கூட இவ்வளோ அழகாக போட்டிருக்க மாட்டாங்க தெரியுமா? அதுவும் உண்மைதான். சரி இரு, உனக்கு நிறைய நெயில்லாம் வளர்ந்துருக்கு, அதெல்லாம் வெட்டி விட்றேன். சரிப்பா. ஃபஸ்ட்டு நெயில் கட்டர் எடுத்துப்போம். எவ்வளோ நெயில் வளர்ந்துருக்கு பாரேன். ரொம்ப அசிங்கமாக இருக்குது தெரியுமா? இப்போ அழகாக வெட்டிட்டேன் நான். அந்த கையை காமி. இதுலேயும் நிறைய நகை வளர்ந்துருக்குப்பா. நெயில கரெக்டாகவே வெட்டவே மாட்டியா? ஒரு வழியாக நகத்தை வெட்டியாச்சு. அடுத்து நகத்துக்கு ஏதாச்சும் பாலிஷ் போடலாம். இந்த கைக்கு போடலாம். எவ்வளோ அழகாக இருக்கு பாரு, ஷைனிங்காக இருக்கு இப்போ உன் கை பார்க்கவே. ரொம்ப அழகாக பாலிஷ் ஆயிடுச்சு தெரியுமா? இப்போ நான் உனக்கு நெயில் பாலிஷ் போட்டு விட்றேன். ஒரு வழியாக எல்லாத்தையும் பண்ணி முடிச்சாச்சு. நீ இனிமேல் தாராளமாக நல்லா பார்ட்டிக்கு போய் என்ஜாய் பண்ணலாம். நெயில் பாலிஷும் போட்டேன், அழகாக இருக்கு. நீ பார்ட்டிக்கு போய் நல்லா மஜா பண்ணு. சரில, பாய். உன் உதவிக்கு ரொம்ப நன்றி. நிறையா காசு பியூட்டி பார்லரில் போய் செலவழிச்சிருப்பேன், நீ ஃப்ரீயாகவே பண்ணி விட்ட. தேங்க்யூல. அதெல்லாம் பரவாயில்ல. பாய்.